உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா?
ஆ, ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரஜினி சார், பழைய ரஜினி சார் வரும்போது எப்படி இருந்தது?
ரொம்ப சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ரொம்ப சூப்பரா இருக்குங்களா? நிறைய பேர் ஸ்லோவா இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்களா?
இல்ல இல்ல இல்ல, இந்த வயசுல நடிக்கிறது ரொம்ப
நல்லா இருக்கு. தியேட்டர்ல எல்லாரும் நல்லா என்ஜாய் பண்ணாங்களா?
நல்லா இருந்துச்சு. நாங்களே என்ஜாய் பண்ணோம். இது ரெண்டாவது வாட்டி பார்த்துட்டு இருக்கோம்.
ரெண்டாவது தடவை பார்க்குறேன்.
தஞ்சாவூர்ல நேற்று பார்த்தோம்.
தஞ்சாவூர்ல இருந்து.
இன்னைக்கு இங்கே பார்த்தோம். நல்லா ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி, அப்போ படம் கண்டிப்பாக பிடிச்சிருக்கு. ஃபேமிலியோட போய் பார்க்கலாம்.
ஆ, பார்க்கலாம் சார்.
ஓகே, ரிவ்யூ வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டே இருக்காங்களா ஒரு டீம்?
ம்.
ப்ராபகண்டா தான் பிரதர். கம்ப்ளீட்டாக அஜெண்டாவோட தான் பிளான் பண்ணி தான் பண்ணுறாங்க. அப்படிலாம் வந்து நீங்கள் வந்து வேணா டிக்கெட் எடுத்து போய் பாருங்க. நான் வேணா நீங்கள் நல்லா சொன்னா திருப்பி நான் உங்களுக்கு பே பண்ணுறேன். அந்த மாதிரி இருக்கு படம். எதுவுமே குறை சொல்றதுக்கே எதுவும் இல்லை படத்தில். செகண்ட் ஹாஃப் மேலே போர் அப்படின்லாம் வந்து ஒரே கீச்சு கீச்சுன்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் கண்டுக்காதீங்க. கண்டிப்பாக நல்லா இருக்கு. எல்லாருக்குமே 5 பேர் ஒரு ஹீரோஸ் யூஸ் பண்ணிருக்காங்கன்னா யாரையுமே டம்மி பண்ணாமல் எல்லா ஹீரோஸ்க்கும் பயங்கரமான ரோல் கொடுத்துருக்காங்க. நல்லா யூஸ் பண்ணியிருக்காங்க.
விண்டேஜ் ரஜினி சார் எப்படி இருக்கு?
விண்டேஜ் ரஜினிலாம் சொல்லவே தேவையில்ல பிரதர். செம்மையா இருந்துச்சு. இதோ இவர் குட்டி குழந்தையோட தான் வந்தாரு. இவர் என்ஜாய் பண்றாரு. அப்போனா எந்த ரேஞ்சில் படம் இருக்குன்னு பார்த்துங்க.
ஸோ ஓகே சார், வேற என்ன என்ஜாய் பண்ணி படத்தில்? அனிருத் மியூசிக்கு
செம்மையா பண்ணியிருக்காரு பிரதர். தலைவருக்குன்னு தனியாக பண்ணியிருக்காரு அவர். அவர் தலைவர்னாலே தனியாக இறங்கி பண்ணுவார். அதே மாதிரி இதுலையும் செம்மையா இறங்கி பண்ணியிருக்காரு. படம் செம்மையா இருக்கு.
படம் எப்படி சார் இருக்கு?
சார் படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு சார். தயவு செஞ்சு நான் ஆடியன்ஸ்க்கு சொல்றேன், அதை ஒன்னே ஒன்று தான், தயவு செஞ்சு அந்த ரிவ்யூவை நம்பி போகாதீங்க. வந்து படத்தை பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா நல்லா இருக்குன்னு பண்ணுங்க, பிடிக்கலன்னா இது பண்ணுங்க. இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் டே ரிவ்யூ வந்து ரொம்ப மோசமா இருந்துச்சு. போட்டு அடிக்கிறானுங்க, போட்டு தலைவர் பிளான் பண்ணி அதை நமக்கு தெரியாது சார், அதுக்குள்ள நடக்கிற பாலிடிக்ஸ் சார்.
பிளான் பண்ணி பண்ண மாதிரி இருந்தது. இல்லை, 4 பேர் பேசிட்டு பண்ற மாதிரி
அந்த மாதிரி தான் சார் இருக்கு. ஒரு 7 பேர் வராங்க சார். ஒரு 2 பேருக்கு படம் பிடிக்காம அவங்களுக்கு வந்து நீங்க என்னதான் தடபுடலா விருந்து வச்சாலுமே அவங்களுக்கு பிடிக்காது. ரெண்டு பேரும் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. அந்த 2 பேரோட ரிவ்யூ மட்டும் தான் பாக்குறாங்க. அதை தாண்டி ஒரு 5 பேர் இருக்காங்க சார். ஒரு 70 வயசுல ஒருத்தர் நடிக்கிறாரு, அவர்கிட்ட வந்துட்டு நீ வந்துட்டு டான்ஸ் ஆடு அதெல்லாம் இல்லை சார். அவர் ஸ்டைல் பண்ணிட்டு போறாரு. நல்ல படம் சார், கண்டிப்பா பாருங்க. யாருமே இந்த தயவு செஞ்சு அந்த ரிவ்யூவை நம்பி போகாதீங்க, வந்து படத்தை பாருங்க.
இல்லை சார், நெகட்டிவாக போட்டால் அது கொஞ்சம் பார்க்கறது நிறைய பேர் இருப்பாங்க, அதனால கூட எடுக்கிறலாம்.
மேபி அதனால கூட இருக்கலாம். அதனாலேயே ஒரு யூடியூப் ரிவ்யூ சேனலே ஒரு பெருசா இருக்கே சார்.
ஓகே,
நெகட்டிவா பேசியே அந்த அதெல்லாம் அப்படிலாம் இல்லை சார். அந்த நெகட்டிவா பேசி ரிவ்யூ கொடுக்குறவங்கள வந்து ஒரு படம் எடுக்க சொல்லும்போது அவர் எடுத்த படம் எப்படி இருந்துச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு ரிவ்யூ கொடுக்கறதுக்கு அவருக்கு டைம் இல்லை.
இல்லை எல்லாம் கழுவி ஊற்றுனாங்க, எல்லாம் கழுவி ஊற்றுனாங்க சார்.
எல்லாருமே கழுவி ஊத்துனாங்க சார். ஆனா அவரு ரிவ்யூ கொடுக்கலையே சார் அவர் எடுத்த படத்துக்கு.
ஓகே சார், இதுவே நீங்கள் சொல்கிறதே வந்து ஒரு காமன் ஆன்சராக எடுத்துக்கிறோம்.
காமன் ஆடியன்ஸ் தான் சார். நான் காமன் ஆடியன்ஸாக சொல்றேன். நான் வந்து தலைவர் ஃபேன்லாம் இல்லை சார், நான் தளபதி ஃபேன் தான். நான் டெல்லியிலேருந்து படம் பார்க்க வந்திருக்கேன். எனக்கு கொடுத்த 400 ரூபாய்க்கு 3 மணி நேரம் என்ன என்டர்டெயின்மெண்ட் பண்ணாங்களா? சத்தியமாக பண்ணாங்க. நான் ஜாலியாக இருந்தேன். நான் ஃபர்ஸ்ட் டே ரிவ்யூ பார்த்தேன். ட்ரெய்லர் எனக்கு பிடிக்கல, ட்ரெய்லர் கட். இப்போ அதாவது ஆடியன்ஸை பொறுத்த வரைக்கும் ட்ரெய்லர் கட்டு, இந்த ஃபர்ஸ்ட் டே ரிவ்யூ இதுதான் படம்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படிலாம் இல்லை, நீங்கள் வந்து பாருங்க, நல்ல படம் எத்தனையோ இந்த ரிவ்யூனாலே ஓடாமல் போயிருக்கு. நான் தெரியாம கூட போயிருக்கு இந்த ரிவ்யூனால. அதனால அயோத்தின்ற படம்லாம் எல்லாமே நல்ல படம் தான் சார். நீங்க வந்து பாருங்க, கண்டிப்பா பார்க்க வேண்டிய படம். தயவு செஞ்சு ஃபர்ஸ்ட் டே ரிவ்யூ, பெரிய ஸ்டாரோட படத்தை வந்து ஃபர்ஸ்ட் டே ரிவ்யூ மட்டும் பார்க்காதீங்க. அவ்வளோதான் சார்.
படம் எப்படி மேடம் இருக்கு?
சூப்பரா இருந்தது. ஆக்சுவலா நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. நான் ஆக்சுவலாக ட்ரெய்லரே பார்க்காம தான் வந்தேன் டேரெக்டாக மூவிக்கு. பட் எக்ஸ்பெக்டே பண்ணல. ரொம்ப செம்ம கூஸ் பம்பிங்காக இருந்தது.
தலைவரா இருக்கட்டும், அனிருத்தா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த மிச்ச ஹீரோஸா இருக்கட்டும், எல்லாரோட ரோல்ஸும் வந்துட்டு ஈக்குவலா இருந்தது. எல்லாருக்குமே மவுஸ் குறையாம கொடுத்துருந்தாங்க. ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தோம்.
விண்டேஜ் ரஜினி சாரை பார்க்கும்போது
அது சொல்லவே தேவையில்ல. ஆக்சுவலா நாங்க அந்த டைம்ல அந்த ரஜினி விண்டேஜ் ரஜினிலாம் பார்த்தது இல்லை தேட்டர்ல. பட் ஆனா இன்னைக்கு பாக்குறப்போ அவ்வளோ செம்மையா இருந்தது. இப்படி இருந்திருப்பாரா தேட்டர்ல? ஆக்சுவலா ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
உட்காரவே முடியல, அவ்வளோ மோசமா இருக்க மாதிரிலாம் ரூமர் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்களா, அது கேட்குறேன்.
ஆமா, ஆக்சுவலா நான் பார்த்தேன் நிறைய மீம்ஸ், ரிவ்யூஸ் எல்லாமே அப்படிதான் பார்த்தேன். நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி தான். பட் ஆனா அதுல எதுவுமே இல்லை, சூப்பரா இருக்கு. நல்லா என்ஜாய் பண்ணி பார்க்கலாம்.
ஒரு காமன் ஆடியன்ஸாக பார்க்குற மாதிரி தான் இருக்கு.
கண்டிப்பா. ஆமா, ஆக்சுவலா நான் ஒரு காமன் ஆடியன்ஸ் தான். நான் ரஜினி ஃபேன்லாம் இல்லை. பட் நான் என்ஜாய் பண்ணி பார்த்தேன் நல்லாவே. எல்லாருமே பார்க்கலாம். ஆக்சுவலா நல்லா இருந்துச்சு.
Thank you.
Thank you.
படத்துக்கு இப்போ நெகட்டிவ் ரிவ்யூ வர்றதுக்கு காரணம் எங்க?
நெகட்டிவ் அதில் எதுவுமே நீங்கள் எடுக்க முடியாது. உலக லெவலில் தலைவரோட
படம் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு உங்களுக்கு?
அருமையாக இருக்குது சார்.
ரஜினி, பழைய ரஜினி சாரை பார்க்கும்போதும்
ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரலையும் கண்ணிமைக்காத பார்த்தனுங்க. என்னென்ன சொல்கிறாரு, என்னென்ன பண்ணுறாரு, என்ன புதுசாக ஆடியன்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு, பக்காவாக இருந்துச்சு சார். சூப்பர். தலைவர் வாழ்க, நூறாண்டு காலம் வாழ்க.
படம் எப்படி இருக்கு மேடம்?
மூவி சூப்பரா இருக்கு. நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணிருக்காங்க, நல்லா இல்ல டம்மி ஆக்கிட்டாங்க அப்படின்னு. ஆனா அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அதுவும் கிளைமேக்ஸ் தான் வரும்போது தலைவரோட அந்த விண்டேஜ் சீன்ஸ்லாம் பார்க்கும்போது செம கூஸ் பம்ப்ஸ். என் ஃப்ரெண்ட்ஸும் நானும் மாத்தி மாத்தி கூஸ் பம்ப்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அந்த மாதிரி வேற லெவல் சூப்பரா இருக்கு ஆக்சுவலா.
ஆக்சுவலாக இந்த படத்துல வந்து லோகேஷ் கனகராஜ் சாரோட ஃபிலிம் சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ
பட் இதில் ரஜினி சார் எப்படி ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க?
ரஜினியோட கூல் மாஸ் எப்பயும் இருக்க மாதிரி செமையா இருக்கு. அதுவும் விண்டேஜ் சீன்ஸ்லாம் வேற மாதிரி இருக்கு. ஏன் எல்லாம் இவ்வளோ நெகட்டிவிட்டின்னு தெரியல. லோக்கி லோக்கின்னு சொல்றாங்க. பட் லோக்கினால எல்லா படத்தையும் ஒரே மாதிரி இருக்க முடியாதுல்ல. இப்போ விக்ரம் கைதி மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. பட் அதே ஸ்டோரி இதுல இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாதுல்ல. ஸோ தலைவருக்கான ஸ்டோரி தலைவருக்கு சூப்பரா எடுத்திருக்காங்க. பட் ஓவரால் படம் சூப்பரா இருக்கு.
இந்த படத்துக்கு இது கரெக்டாக இருக்கு, இந்த கதைக்கு இந்த படம் கரெக்டாக இருக்கு.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வந்தேன், நல்லா என்ஜாய் பண்ணேன். ஒரு சீன்ல கூட எனக்கு போர் அடிச்ச மாதிரிலாம் இல்லை, ஸ்லோவா போன எதுவுமே இல்லை. எனக்கு ஓவரால் சூப்பரா இருந்துச்சு ஆக்சுவலா.
அப்போ அந்த மாதிரி செட் பண்ணுறாங்க போல இருக்குது. வர்றவங்களுக்கு வந்து படம் நல்லா இல்லைன்ற மாதிரி ஒரு
மேபி இப்போ எந்த படம் எடுத்தாலும் நெகட்டிவிட்டி நிறைய வருதுல்ல. எந்த படத்துக்குமே ஃபுல் பாசிட்டிவ் வருதுல்ல, ஃபுல் நெகட்டிவ் வருதுல்ல. பட் நிறைய நெகட்டிவ் வருது. ஏன்னு எனக்கு தெரியல. ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்றனாலயா இல்லை என்னன்னு தெரியல. பட் எல்லா படத்துக்குமே நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்றாங்க. அது வேணாம். இது சூப்பரா இருக்கு ஆக்சுவலா மூவி.
தியேட்டரில் உங்க கூட இருந்த ஆடியன்ஸ் எப்படி என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க?
ஃபுல் வைபா தான் இருந்தோம் எல்லாரும் வந்து. ஆக்சுவலா செம வைபா இருந்தோம். நேற்றுக்கு டிக்கெட் கிடைக்காம இன்னைக்கு வந்தோம். ஸோ பட் இன்னைக்கும் வேற லெவல் வைப் ஆக்சுவலா. சூப்பரா இருந்துச்சு.
ஸோ தியேட்டர் ரெஸ்பான்ஸும் நல்லா இருக்கு.
யா சூப்பரா இருந்துச்சு. பட் எனக்கு போர் அடிச்ச மாதிரி எதுவும் தெரியல. மூவி சூப்பரா தான் இருந்துச்சு. ஏன் இது நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கூட கேட்டுட்டு இருந்தேன், இது ஏன்டா நல்லா இல்லைன்னு சொல்றாங்க அப்படின்னு கேட்டுருந்தேன். அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு ஆக்சுவலா.
உங்களுக்கு எப்படி இருக்கு மேடம் இருக்கு?
நல்லா இருந்தது, ஸ்டைலிஷா இருந்தது, ரொம்ப என்ஜாய் பண்ணோம்.
என்ன பிடிச்சிருக்குது படத்துல?
நல்லா எல்லாருமே ஃபன் பண்ணிட்டு பார்த்துட்டு இருந்தோம். ரஜினி சார் பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்புறம் அந்த வில்லன் கேரக்டர் சூப்பரா இருந்தது. அதுக்கப்புறம் ஆக்சுவலா அமீர் கானும் நாகார்ஜுனும் தேவையே இல்லைன்னு தோணுச்சு. பட் அந்த வில்லனும் ரஜினி சார், அப்புறம் மற்ற கேரக்டர்ஸ் எல்லாம்
90s Rajini அதில் காட்டியிருந்தாங்க, அது எப்படி இருந்தது?
அது சூப்பர்.
ரொம்ப நல்லா இருந்தது.
நல்லா இருந்ததுங்களா?
நல்லா பண்ணியிருந்தாங்க டிஏஜிங். ஆனா இன்னும் கொஞ்சம் பார்க்கலாம்னு தோணுச்சு, ரொம்ப ஷார்ட்டா வச்சிருந்தாங்க.
இன்னும் கொஞ்சம் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்ன்றேன்.
ஆமா.